ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு செம்ம டேஸ்டியான இட்லி பொடி ரெசிபி பார்க்க போகிறோம். வீடியோவில் சொல்லியிருக்க மாதிரி பருப்புகளை வறுத்து அரைச்சி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் கொடுங்க. எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கருப்புளுந்து ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அதே கிளாஸ் அளவில் கடலைப்பருப்பு ஒரு கிளாஸ் எடுத்துக்கலாம். அதே கிளாஸ் அளவில் அரை கிளாஸ் வந்து வறுகடலை எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம், 8லேருந்து 10 காஞ்ச மிளகாயும் அரை டீஸ்பூன் பெருங்காயமும் எடுத்துக்கலாம். கிளாஸோ கப்போ எதில் நம்ம உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு அளந்தெடுக்கிறோமோ அதே அளவில் தான், அதே கிளாஸில் தான் நம்ம வந்து வறுகடலையும் அளந்தெடுக்கணும். கொஞ்சமாக புளி எடுத்துக்கலாம். இப்போ மீடியம் ஸ்பீடு வச்சு கருப்புளுந்தை வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆக வரைக்கும், நல்லா கிறிஸ்பி ஆகிற வரைக்கும், அதாவது நல்லா ப்ரௌன் கலராக மாறிடும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். புளியை வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உளுத்தம் பருப்பு வறுக்கும் போதே கூட சேர்த்து வறுத்தரலாம். புளியும் வந்து கடைசியாக வந்து நல்லா மொறுமொறுன்னு ஆயிரும், நல்லா கிறிஸ்பி ஆயிரும். நான் வறுத்ததுக்கப்புறம் ஆற வைக்கும் போது காமிக்கிற பாருங்க இப்போ எந்த அளவுக்கு புளி கிறிஸ்பி ஆயிருன்னு. இதே மாதிரி கடலைப்பருப்பையும் மீடியம் ஸ்பீடு வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பருப்புகளை வந்து இந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி கருப்புளுந்து தான் எடுத்து செஞ்சோன்னா தான் இட்லி பொடி நல்லாயிருக்கும். வெள்ளை உளுந்து எடுக்க வேண்டாம். வறுகடலை, அதாவது பொட்டுக்கடலை வந்து ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. லேசாக சூடு பண்ணோம்னா போதும். வறுத்த எல்லாத்தையுமே தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாம். கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கிற பொருட்கள் எல்லாமே எம்டியான பேனில் தான் நம்ம வறுக்கணும். ஆயில் சேர்த்தியெல்லாம் வறுக்கக்கூடாது. கருவேப்பிலை வறுக்கும் போதே பெருங்காயத்தையும் கூட சேர்த்து சூடு பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கருவேப்பிலையும் மிளகாயும் வறுத்தெடுக்கணும். இப்போ வறுத்தெடுத்த பொருட்களை எல்லாம் ஒரு பிளேட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப வலுவலுன்னு ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. லேசாக நெரு நெருன்னு இருக்கிற மாதிரி அரைச்செடுத்தோம் அப்படின்னா தான் இட்லி பொடிக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இட்லி தோசை செய்யும் போது குழம்பு வைக்கிறக்கோ இல்லை சட்னி அரைக்கிறக்கோ டைம் இல்லை அப்படின்னா இட்லி பொடி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு மாதம் 2 மாதத்துக்கு ரொம்ப நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா உப்பு சேர்த்து கலக்கி ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.